Siragadikka Aasai serial இனிய எபிசோட்ல ரோஹிணி நம்ம கிறிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஜயா தான் நடுப்புற பூந்து என்னென்னமோ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கிறிஸோட பாட்டி வந்து விட்டுட்டு போனதோட சரி, ஒரு ஃபோனு கூட பண்ணி விசாரிக்கவே இல்லை, பாத்தியா நம்ம தலையில கட்டி விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பேச, உடனே ரோஹிணி ரூமுக்குள்ள போயிட்டு தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ உடனே மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கிறிஸை பத்தி விசாரி, இங்க நீ யாருமே விசாரிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் உடனே கிறிஸ் ரோஹிணியோட அம்மா நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஊரில் சொத்து பிரச்சனை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே சொல்லிடுறாங்க. மீனாவும் நீங்கள் இப்போ தானே சொன்னீங்க பார்த்தீங்களா, கிறிஸோட பாட்டி ஃபோன் பண்ணி விசாரிச்சாங்க முத்துவை, அவங்க ஊரில் ஏதோ ஒரு சொத்து பிரச்சனையா அதை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாத்தியா கிறிஸோட பாட்டி ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டாங்க அப்படின்னு தற்சமயம் இந்த பிரச்சனை இதோட சால்வ் ஆயிடுச்சு. இப்போலாம் மனோஜ் கூட கொஞ்சம் கிறிஸுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கம் நம்ம முத்து சீதாவை மீட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போறாப்ல. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனா ப மீனா நடந்துக்கிற விதத்தை பற்றி சொல்றதுக்காக தான் போயிருக்காங்களாட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் கிறிஸை தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு போயிட்டு விசாரிக்கிறதுக்காக மீனாவை அழைச்சிக்கிட்டு போனேன். ஆரம்பத்தில் அவள் தத்தெடுக்கலாம்னு தான் சொன்னேன், அதை நம்பி தான் அழைச்சிக்கிட்டு போனேன். ஆனால் இப்போ என்னடானா தத்தெடுக்க முடியாது, என்னைய ஏன் கேட்கல அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ தான் கொஞ்சம் கேட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சீதாவும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வித்யா, ரோகிணியோட ஃப்ரெண்டு, இவங்க மூணு பேருமே என்ன பண்ணுறது அடுத்தது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ முத்து வேறைய தத்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்லையா, முத்துவை எப்படி அடக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, வித்யா இருந்துக்கிட்டு பேசாம நீ உண்மையை சொல்லிடு, நீ இப்பயே உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா முத்து, மீனா, அதுக்கப்புறம் மாமனார் எல்லாமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பின்னாடி நீ உண்மை அவங்களா கண்டுபிடிச்சாங்கன்னா மொத்த ஃபேமிலியும் உன்னைய வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இந்த ரோஹிணி ஏற்றுக்கிறதா இல்லை. கடைசியாக மறுபடியும் முத்து தத்தெடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த நேரம் பார்த்து அம்மாவை அனுப்பி தத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட சொல்லுவேன் அப்படின்னு அடுத்த பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போன உடனே நம்ம சீதா எல்லாருமே சேர்ந்து காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம மீனாவும் நான் இப்போ தத்து எடுத்தேன்னா கண்டிப்பாக அத்தை வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன் அப்படின்னு ஏதேதோ ஒரு பொய்யை சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.